Viewers, Baakiyalakshmi next week new promo. இது மாதிரி பாக்கியா வந்து ஹாலில் உட்காந்து பேசிட்டு இருப்பாங்க. டே, இது மாதிரி நிறைய ஆர்டர்ஸ் வருதுடா, ஆனால் என்னத்தை எடுத்து செய்யலான்னு தெரியல, இந்த குக்கிங் எப்படி பண்ணுறதுன்னு தெரியலன்னு சொல்லி டிஸ்கஸ் பண்ணும்போது அப்போ கோபி இருந்துட்டு, பாக்கியா கவலைப்படாத பாக்கியா, இது மாதிரி செஃப்ஸ் வச்சு நம்ம சில விஷயங்களை பண்ணலான்ட்டு கோபியும் சில ஐடியாஸ் எல்லாம் சொல்கிறாங்க. பாக்கியம் பார்த்தீங்கன்னா சரி ஓகே இது மாதிரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுத்துட்டு இருப்பாங்க. அப்புறமா பாக்கியா பார்த்தீங்கன்னா வாக்கிங் போயிட்டு இருப்பாங்க. அப்போ கோபி இருந்துட்டு ஒரு நிமிஷம் பாக்கியான்றாங்க, நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணுன்றாங்க. பாக்கியா உன்னை நினைச்சாலே ரொம்ப பெருமையாக இருக்குது பாக்கியா, ஏன்னா நீ நிறைய விஷயங்களை வந்து இப்போ ஒவ்வொன்றா அச்சீவ்மெண்ட் பண்ணிட்டு இருக்கன்றாங்க. நீ இது மாதிரி இருக்கிறதுன்னு தெரிஞ்சிருந்தா கண்டிப்பாக வந்து நான் உன்னை விட்டுட்டு போயிருக்கவே மாட்டேன்றாங்க, நான் உன் கூடயே இருந்திருப்பேன் அப்படின்ட்டுலாம் சொல்கிறாங்க. கேட்ட உடனே பாக்கியா இருந்துட்டு என்ன நினச்சிட்டு இருக்கீங்க நீங்கன்றாங்க. நீங்கள் இஷ்டப்பட்டா உங்க கூட வாழ்றதுக்கும் நீங்கள் இஷ்டம் இல்லைன்னு சொல்லிட்டு தூக்கி போட்டு போகிறதுக்கும் நான் என்ன பொம்மையான்றாங்க. இங்கே பாருங்க, என் மனசில் உங்களை பற்றி கொஞ்சம் கூட கவலை இல்லை சரிங்களா, நான் உங்களை என்னன்னு கூட ஒரு ஆளாக கூட தான் மதிக்கிறது இல்லைன்றாங்க. நீங்களும் ராதிகாவும் சந்தோஷமா இருக்கீங்களா, அதே மாதிரி எப்பயும் சந்தோஷமா இருந்துட்டு போங்க. என்னை பற்றி யோசிக்கிறது, நான் ஏன் உன்னை விட்டு போனேன், இப்போ எனக்கு கவலையாக இருக்குது, இது மாதிரி எல்லாம் நீங்கள் சொல்ல தேவையில்லைன்றாங்க. உங்களுக்கு நல்ல ஒரு பொண்ணு தானே கிடைச்சிருக்காங்க, ராதிகாவை காதலிச்சு இந்த அளவுக்கு கல்யாணம் பண்ணிட்டு இப்போ என்னடனா உங்களுக்கு ராதிகாவை வெறுத்துடுச்சா அப்படின்ட்டு சொல்லி பாக்கியா வந்து திட்டிட்டு இருக்காங்க. இங்க பாருங்க, காதலிச்ச பொண்ணு கூட எப்படி வாழ்றதோ அப்படி வாழுங்க, அதை விட்டுட்டு ராதிகாவை கஷ்டப்படுத்தாதீங்கன்னு சில விஷயங்களை சொல்லிட்டு போயிடுறாங்க. பாக்கியாவை நினைச்சு கோபி ரொம்ப பெருமைப்படுறாங்க. ச்சே, பாக்கியாவை என்ன இருந்தாலும் என்னை விட்டுட்டு போயிருக்கவே கூடாதுன்னு சொல்லிட்டு கோபி அப்ப ரொம்பவே கவலைப்படுறாங்க. அதோட இந்த பிரமோவை முடிச்சிருக்காங்க. இனி வரக்கூடிய எபிசோட்ல இந்த மாதிரி ஒரு டோஸ்ட் வர போகுதுன்ட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.